அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்முடைய இராணுவத்திலிருந்து தொடங்கிடலாமா? ஏன்னா பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பு இருக்குல்ல, இங்கே வரைக்கும் ஊடுருவி இருக்குது. பெரிய ஒரு பகீர் தகவலை வெளியிட்டிருக்காங்க. அந்த பகீர் தகவல் மட்டுமா, ஜெர்மனி வந்து பெரிய அளவுக்கான ஒரு ஒப்புதலை கொடுத்துருக்காங்க. மறுபடியும் இந்த வெஸ்டர்ன் நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த ரஷ்யா உக்ரைன் வார அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போகிறாங்க. சரி பரவாயில்ல, ட்ரம்ப்போட வாய் முகூர்த்தம் வந்து பெரிய அளவுக்கு பழிச்சிட்ருக்கு அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். நம்ம அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ரொம்ப ஒரு முக்கியமான தகவல். அதை தாண்டி ரஷ்யா உக்ரைன் மற்ற நிகழ்வுகளும் நம்ம பெரிய அளவுக்கு பேச போகிறோம். நம்ம மேக்ரன் அவர்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்ற ஒரு பல ச கேள்விகள் நடந்த நிகழ்ந்திருக்கிறது. வியட்நாம் போயிருந்தார் சுற்றுப்பயணத்திற்காக. அந்த வியட்நாம் போயிட்டு அவருக்கு மிக சிறந்த ஒரு வரவேற்பு கொடுக்கும்போது திடீர்னு கேமராவில் ஒரு சில விஷயங்கள் தென்பட்டது. அது என்னன்னு பார்த்தலாம். நிறைய விஷயங்களை அலசி ஆராயலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் வீடியோ போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள்கிட்ட பேச போயிடலாமா? ஏன்னா நம்மளுக்கு அவருக்கும் நிறைய பாண்டிங் இருக்குது, அதனால் நம்ம அவர்கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். வியட்நாம் போனார், போயிட்டு விமானம் தரையிறங்குச்சு. தரையிறங்கினதுக்கப்புறம் என்னாச்சு, முதல்ல அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த கேட் ஓப்பன் பண்ணி தலைவரே வாங்க அப்படின்னு welcome பண்ணுற சமயத்தில் திடீர்னு அவங்க ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க, யார், பிரிஜிட்டி. இந்த பிரிஜிட்டி என்ன பண்ணுறாங்க, அப்படியே ஒரு அப்ப அப்பி ஒரு தள்ளு தள்ளுறாங்க. அதாவது மேக்ரான் அவர்களை கணத்தில் அறியாத குறையாக பிடிச்சி ஒரு அப்பப்பி டென்ஷனாக அப்படி தள்ளி விடுறாங்க. கரெக்டாக பதிவாயிடுச்சு. மேக்ரான் அவர்களுக்கு கொஞ்சம் பப்பி சேம் ஆயிடுச்சு. ஆஹான்ற அடிப்படையில் அதுக்கப்புறம் இறங்கி வர வீடியோ பதிவுலாம் வந்தது. இருந்தாலும் ஒரு அதிபரை இந்த மாதிரி பண்ணலாமா? ஏற்கனவே அவங்களுக்கும் மேக்ரான் அவர்களுக்கும் வயசு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தஞ்சி வயசு. இதில் பெரிய சுவாரஸ்யம் என்ன அப்படின்னா, இந்த மேக்ரான் அவர்களோட கிளாஸ்மேட்டு, அதாவது கூட படித்த தோழியோட அம்மா இவங்க அந்த பள்ளியில் ட்ராமாவுடைய பள்ளிக்கூடத்துக்கு சொல்லி ட்ராமானுடைய வகுப்பு ஆசிரியரும் கூட. அப்போ தோழியோட அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருபத்தஞ்சி வயசு வித்தியாசம். இதில் இது வேறயா அப்படின்ற மாதிரி இப்போ இதையும் மக்கள் பெரிய அளவுக்கு பேசு பொருளாக இருந்தது. கடைசியில் ஒரு நிறைய விளக்கங்களும் ஒரு சமாளிக்கிற மாதிரியான பதில்கள்லாம் வந்து சொல்லியிருந்தாலும் சொல்லியிருந்தா கூட இருந்தாலும் தலைவர் கொஞ்சம் ரொம்ப கெத்தாக தான் இருந்தார். இந்த கெத்தெல்லாம் ஒரே இடத்துல பொசுக்குன்னு அடங்கி போச்சு. ஆனால் இவர் இன்னைக்கு சொல்லியிருக்கிறார், அதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வார்த்தை சொன்னார். இப்போ ட்ரம்ப் அவர்கள் வந்து புரிஞ்சிருப்பார், யாரை பற்றி, அவர் புட்டினை பற்றி புரிஞ்சிருப்பார், அறிஞ்சிருப்பாருன்னு சொன்னார். ஐயா அங்கே புரியுறது அறியறதுலாம் அங்கே இருக்கட்டும், நீங்கள் முதல்ல உங்கள் மனைவியை புரிஞ்சிருக்கிறீங்களான்னு பாருங்கள் ஐயா. இந்த மாதிரி திடீர்னு கேமராவில் அடியெல்லாம் வாங்குறீங்களே, பார்த்துக்கோ சூதானமாக இருந்தது. ஏதோ கொஞ்சம் பாட்டியாக இருந்ததுனால பிரச்சனை இல்லை, கொஞ்சம் பா எழுபத்தி மூணு வயசு எழுபத்தஞ்சு வயசுன்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு, அதனால் தப்பிச்சுங்க. எங்கே இருந்தால் என்ன ஆகிறது சொல்லுங்கள். ம் பல்லுகள்லாம் விழுந்துரும் போல். அடி வாங்குங்க, ரூமுக்குள்ள வாங்க, வீட்டுக்குள்ள வாங்க, பல சொம்புகள் ஒடுங்க தான் செய்யும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அது பொது வெளியில் திடீர்னு கேமராவில் தென்படுறதா ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க ஐயா. ஏன்னா இது அதுக்காக நம்ம இந்த இது மாதிரியான விவகாரங்கள்லாம் எல்லா குடும்பத்துலேயும் நடக்கிறது தான். பெருசாக நம்ம வந்து ஒரு எடுத்து பேச முடியாது. ஆனால் ஒரு அதிபர், ஒரு நாட்டோட அதிபர், நீங்கள் வெளிநாட்டுக்கு சீஃப் கெஸ்ட்டாக போகும்போது இந்த மாதிரி தா பேரன் பாட்டி சண்டையெல்லாம் அப்புறம் தள்ளி வச்சுருந்தீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு நான் நினச்சேன். நான் பேரன் பாட்டி சண்டைன்றது நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க நீங்கள். அடுத்து மிக முக்கியமான தகவல், இது கொஞ்சம் பகீர் தகவலாக சொல்கிறாங்க, இருந்தாலும் உங்ககிட்ட வரைபடத்தையோட சொல்லிடுறேன். இந்த திடீர்னு கொரோனா பாருங்கள், இந்தியாவுக்குள்ளார அதிகபட்சமாக கேரளாவில் நா நானூற்றி முப்பது பேர், தமிழ்நாட்டில் அறுபத்தொம்போது, அப்புறம் குஜராத் எண்பத்தி மூணு, மகாராஷ்டிராவில் இரநூத்தி ஒம்பது, பெரிய அளவுக்கு மீண்டும் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கான். ஒரு சில ஸ்டேட்டில் மாஸ்க் போடுங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சிடாதீங்க, அதிகம் மக்கள் தாங்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு கோரிக்கையோட மிக முக்கியமான தகவலுங்க. நம்ம இந்திய இராணுவத்துக்குள்ளார பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பு I S I வந்து ஊடுருவி இருப்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியாக கூட எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே ஷேர் பண்ணியிருக்கிறார். அவருடைய பேர் வந்து மோதி ராம் ஜாட் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் அவரை பற்றின புகைப்படங்களும் மற்றது எதுவுமே வெளியிடல இப்போதைக்கு. மோதி ராம் ஜாட் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, மோட்டி எம்ஓடிஐ தானே, ஆமாம், மோட்டி ராம் ஜாட், இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே ஒரு சில சென்சிட்டிவான தகவல்களை அங்கே பாகிஸ்தானுக்கு அனுப்பியிருக்காங்க. இவருக்கு பதிலுக்கு பணம் வந்து வெவ்வேறு வகையில் வாங்கியிருப்பதாக வந்து என்ஐஏ இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. டெல்லியில் அரெஸ்ட் பண்ணி தூக்கிட்டு போயிட்டு ஏழு நாள் சிறப்பு காவலில் அவர்கிட்ட விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இப்போ நம்ம மற்ற விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம், அது பல துரோகிகளை பார்த்தோம். பட் இராணுவத்துக்குள்ளாரையே உளவு அமைப்பு, பாகிஸ்தானோட உளவு அமைப்பு ஊடுருவி இருப்பது என்பது இது ஒன்று தானா, இன்னும் வேறு எங்கேயாவது இருக்கா? இதை களையடிக்க வேண்டிய நேரம் இது, இல்லை என்றால் ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலையை வகுத்துவிடும். ஸோ அதை நோக்கி தான் அந்த ஆப்ரேஷன் தொடர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும். நம்ம குறிப்பாக இந்த ஆப்ரேஷன் வந்து இந்த குறுந்தகவல்களை பரிமாறுறவங்களா இருக்கட்டும், யாரெல்லாம் பாகிஸ்தான் கிட்ட தொடர்பு வைத்திருக்காங்களோ ஒவ்வொருத்தரையாக தூக்குறாங்க. அப்படி தூக்கும்போது இராணுவத்துக்கு மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி என்ன, நம்ம இராணுவத்துக்குள்ளாரே இருக்காங்கன்றதான் மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் தகவலாக இருக்குது. என்ன உங்களுக்கு இன்னொரு பதிவு கூட பாருங்கள். இந்த வீடியோ பதிவை வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸ்காட்லாந்தினுடைய யூடியூபர் ஒருத்தர் வந்து வெளியிட்டிருக்கார், கேலம் மில் அப்படின்றவர். இப்போ இப்போ தான் ரீசெண்டாக இந்த அம்மா ஜோதி மல்ஹோத்ரா இருக்கிறாங்க இல்லையா, ஜோதி மல்ஹோத்ரா அவர்கள் பாருங்க கூட அவர்கிட்ட பேசுகிறாங்க, பாகிஸ்தானை பற்றி பெருமையாக பேசுகிறாங்க. நீங்கள் என்ன பாகிஸ்தானை பற்றி நினைக்கிறீங்கன்னு அவர்கிட்டலாம் கேட்குறாரு. அந்த அவரு ஆஹா ஒச்சா ஒச்சான்றார் அவரும். உடனே கூட பாருங்க அந்த அம்மாவுக்கு ப்ரொடெக்ஷன் பாருங்க, ஆறு இராணுவ பாதுகாப்பு அதிகாரிகள் துப்பாக்கி ஏந்தி அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. எப்போ ஒரு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளியிட்டிருக்காரு. இதெல்லாம் பாருங்க, இப்போதான் ஒவ்வொரு வீடியோ வெளியே வருது. நம்ம எவ்வளோ மெதுவாக முடிச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்ற தகவலையும் இதுக்கெல்லாம் நம்மளுக்கு நம்மளால முடியுது. ஏன்னா ஏற்கனவே நம்ம இராணுவத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே தகவல் அனுப்பியிருக்கிறாரு. சாதாரண ஒரு யூடியூபர் பாருங்க, அங்கே போயிட்டு வீடியோ எடுத்து அது மற்ற யூடியூப்ல தெளிவாக தெரியுது இந்த அம்மா கூட ஒரு இராணுவம் இராணுவ பாதுகாப்போட துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்போட அந்த அம்மா வந்து வீலாக எடுத்துட்டு இருக்கு பாகிஸ்தானுக்குள்ளார. இது வரைக்கும் எந்த யூடியூபருக்காவது துப்பாக்கி ஏந்திய போலீஸ் வந்து பாதுகாப்பு, போலீஸ்ல அது இராணுவ பாதுகாப்பு கொடுப்பாங்களான்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. அதெல்லாம் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு தருணம். இந்த பாகிஸ்தான் உளவு அமைப்பு இது மட்டும் இல்லைங்க, இன்று கூட ஒரு சில பதிவெல்லாம் பார்க்க முடிஞ்சு இந்த எக்ஸ் தளத்தில். குறிப்பாக த இன்டெல் கன்சோர்ட்டியம் சொல்லிட்டு, இன்டெல் பாகிஸ்தான் சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய ஒரு சில குரூப்பே இப்போ வந்து கிளம்பியிருக்கு. அவங்களுக்கெல்லாம் ஆல்மோஸ்ட் எழுபத்தி ஐயாயிரம் டாலர் பக்கம் வந்து நிதியை ஒதுக்குறாங்களாம் நிறைய யூடியூபர்ஸ்க்காங்கெல்லாம். குறிப்பாக இந்தியாவை பற்றி நிறைய செய்திகளை வந்து நீங்கள் எடுத்து பப்ளிக் மத்தியில் வெளியிடணும், நிறைய இமேஜ் வந்து கெடுக்கணுன்ற மாதிரியும். இப்போ மணிப்பூர் நடந்த சம்பவம் பழைய சம்பவ வீடியோலாம் எடுத்து வச்சு இப்போ வந்து பெரிய அளவுக்கு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஐயா இங்கே பாகிஸ்தானில் மட்டும் பலுச்சிஸ்தான் பிரச்சனை இல்லை, அங்கே வந்து மணிப்பூர் பிரச்சனைலேருந்து எல்லா பிரச்சனையும் இருக்குன்னு சொல்லிட்டு அதை பேசுவதற்காகவே பிரத்யேகமாக ஒரு குரூப்பே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இனி வரும் காலங்களில் அதை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வரும் என்ற ஒரு தகவலோட இந்த பாகிஸ்தான் தகவலை முடிக்க போகிறோம். அடிஷ்னலாக இன்னொரு வீடியோ பதிவும் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பதிவு எவ்வளோ நட்புணர்வோடு இருக்காங்க பார்த்தீங்களா? யாருங்க? ஷபாக் ஷெரீப் அவர்கள், துருக்கியினுடைய பிரதமர் எர்டோகன் அவர்களுடைய அந்த நட்பு பாருங்க. பிடிச்ச கையை விடலை, நண்பா வா நண்பா நான் பார்த்துக்கிறேன், எந்த சூழ்நிலையும் யாராலையும் உன்னை வீழ்த்த முடியாது, ஒருபோதும் நான் இழுக்கும்போது நீ ஒன்றும் கவலைப்படாதே அப்படின்ற ஒரு ஒரு வீடியோ பதிவும் பார்க்க முடியுது நம்மளால. ஏன்னா அவர் அடுத்தடுத்த நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறார் இல்லையா? ஈரானுக்கு போக போறார், அடுத்து அசர்பைசானுக்கெல்லாம் போக போறாரு. ஈரான் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல, பட் துர்க்மெனிஸ்தான், அசர்பைசான் போன்ற நாடுகள்லாம் வந்து பெரிய அளவுக்கு பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. எதுவாக இருந்தாலும் ஒரு கிளம்புறதுக்கு முன்னாடிலாம் ஒரு இராணுவ ஜெனரல் முனீர் அவர்களுக்கு ஒரு பரிசு ஒன்று கொடுத்தாரு. குறிப்பாக நம்ம இந்தியாவை வெற்றி பெற்றுட்டோம், சாதிச்சிட்டோன்ற மாதிரிலாம் ஒரு பரி ஒரு இது புகைப்படத்தை போட்டாங்க. நீ பார்க்குறீங்களே இது. பட் அந்த புகைப்படம் கூட புதுசு இல்லையாங்க. பன்னெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினேழில் கூகுளில் போட்டாவே ஏற்கனவே பப்ளிஷ் பண்ண புகைப்படமா. அது ஒரு படி மேலே போயிட்டு ஜெனரல் ஆர்டிலரி எஸ்பிஜின்னு சொல்லிட்டு லாங் ரேஞ்ச் ஏடிஜிஎஸ்ன்னு சொல்லிட்டு அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே குறிப்பிட்ட போட்ட ஒரு பதிவை எடுத்து அதுக்கு ஒரு ஃப்ரேம் போட்டு நீங்கள் வெற்றி கொண்டாடுறீங்க அப்படின்னா அது ஒன்றும் சொல்வதற்கில்லை ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேராக இப்போ எங்கே போகிறோம்? ரஷ்யா உக்ரைன் கிட்ட போகிறோம். ஏன்னா நம்ம காலையில் சொன்ன தகவலை எப்படி போட்டிருக்காங்க பாருங்கள். நான் இன்னும் நிறையா லேர்ன் பண்ணுங்க, எப்படி ஒரு தம்பனையில் போடணும், எப்படி ஒரு முகப்பு புகைப்படத்தை வைக்கணுன்றதுல மறுபடியும் நான் வந்து எப்படி இழந்திருக்கேன்னு பாருங்க. அதிபரை குறி வைத்த உக்ரைன், நூல் இலையில் தப்பிய புதின், பதற வைக்கும் வீடியோ அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த மாதிரி வீடியோ பதிவுலாம் இல்லை, இது வந்து அவங்க இராணுவ ஜெனரல் வந்து சொல்லியிருக்காங்க, இது மாதிரி ட்ரை பண்ணாங்க, நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட்டு இதுவே வந்து எந்த அளவுக்கான உண்மைத்தன்மை இருக்கும் அப்படின்றத நம்மளால் கெஸ் பண்ண முடியாது. ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. நார்மலாகவே ட்ரோன் தாக்குதல் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இதில் ஹெலிகாப்டர் எடுத்தோம் அப்படின்னா இந்த சுழலில் நம்ம சிக்க தான் செய்வோம். இப்போ ஒட்டுமொத்தமாக இது வந்து இருபத்தஞ்சி இருபத்தாறில் உங்ககிட்ட நான் காலையில் காட்டினது ரஷ்யா உக்ரைன் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். இந்த தாக்குதலில் கீழே ஒடிசா பாருங்கள். ஒடிசா ஒடிசாவை சுற்றி அந்த துறைமுகத்தை மறுபடியும் பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை அளவுக்கு உட்படுத்தியிருக்காங்க. அப்புறம் தலைநகர் கீவை சுற்றி பாருங்கள், அங்கே இது எல்லா இடத்துலையும் பெரிய இழப்புகளை சந்திச்சிருக்கிறாங்க. அதாவது இப்போ வெஸ்டர்ன் நாடுகள் கொண்டு வந்து முக்கியமான ஏர்ஃபீல்டெல்லாம் இழப்புகள் சந்திச்சிருக்காங்க. சரி, பதிலுக்கு உக்ரைன் அடிச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, இது வந்து அதே இருபத்தஞ்சி இருபத்தி ஆறில் உக்ரைன் வந்து ரஷ்யா மீது நடத்தப்பட்ட தாக்குதல். அதில் ரஷ்யாவுடைய கெமிக்கல் பிளான்ட் ஒன்று, அப்புறம் research and production associate building ஒன்று தகர்க்கப்பட்டிருக்கிறது. அப்புறம் ட்ரோன் தயாரிக்கின்ற ஒரு இடத்துல வந்து தாக்கல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று என்ன அவங்களே சொல்லியிருக்காங்க, அதாவது இராணுவத்துக்கு தேவையான ஆயில் டேங்கெல்லாம் கொண்டு போவாங்கல்ல, அந்த இடத்துலையும் ஒரு தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. இது எல்லாமே உக்ரைனும் வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்க பதில் ட்ரோன் பறக்கும் போது தாக்கல் நடத்தும் போது அந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்கும். நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, பர்சனலாக பர்டிகுலராக ஒரு தனிப்பட்ட உயிருக்கு தாக்குதல் எய்ம் பண்ணி முடிக்கணுன்ற அளவுக்கு பண்ணியிருப்பாங்களா உக்ரைன் அப்படின்னா எனக்கு அது நம்பிக்கை இல்லை. ஏன்னா அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா அடுத்தது நேரடியாக உக்ரைனை காலி பண்ணிடுவாங்க. ஜெலன்ஸ்கியை முடிக்கணும் அப்படின்னா ரஷ்யாவுக்கு வந்து சும்மா ஒரு நாள் வேலை கூட இருக்காது, ஒரே நாளில் முடிச்சிடுவாங்க. ஏன்னா அவங்களோட இஸ்காண்டர் மிசைல்ஸ் வந்து இது வரைக்கும் அவங்க இடைமறித்து தாக்கல் நடத்தினதே கிடையாது. அதெல்லாம் வந்து டோட்டல் இவங்க இவங்க கிட்ட இருக்கிற ஒட்டுமொத்த வான் தடுப்பு சாதனங்கள் எல்லாமே ஃபெயிலு. எல்லாமே சர்வசாதாரணமாக ஜெலன்ஸ்கியோட லொக்கேஷன் இன்னுமே தெரியாமல் இருக்கும். அவரோட கியூ ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு தெரியாது, அவர் யார் யார் வரவேற்கிறாங்கன்னு தெரியாது. அப்படி அவர் முடிக்கணும் அப்படின்னா ரஷ்யா வந்து ஒரே ஒரு நாள் கூட ஆகாது, முடிச்சிருவாங்க அவங்க. பட் அது யுத்த நேரியில் அது சரிப்படாதுல்ல, அதனால அப்படி நினைக்கிறேன் நான். சப்போஸ் அவர் உயிருக்கு தான் எய்ம் வச்சுருந்தாங்கன்னா இனி வருகின்ற காலங்களில் உக்ரைனுடைய நிலைமை வந்து ரொம்ப ஒரு கடினமான காலகட்டத்தை சந்திக்கும். பட் அதுக்கான காலத்தை நோக்கி தான் போயிட்டுருக்கு. நம்ம இன்னொரு ஆங்கிளில் கூட எடுத்துக்கலாம். நம்ம ஜெர்மனி, பிரான்ஸ், யூகே, அமெரிக்கா எல்லாரும் சேர்ந்து ஒரு சில தடைகள்லாம் வைத்திருந்தாங்க உக்ரைன்கிட்ட. இல்லைப்பா நீங்கள் வந்து இங்கே இங்கே தாக்கல் நடத்தக்கூடாது, அங்கே தாக்கல் நடத்தக்கூடாதுன்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ வந்து இன்றைக்கி என்ன சொல்லிட்டாங்க, ரஷ்யாவுடைய எந்த எல்லைக்குனாலும் நீங்கள் தாக்கல் நடத்தலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நீ எங்கேனாலும் உங்களுக்கு எங்கே விருப்பமாக இருக்கோ அங்கே கூட முடிஞ்சால் ரஷ்யாவை தாண்டி சீனாவை கூட நாலு அடி அடிச்சிடுங்க. அந்த அளவுக்கு உக்ரைனுக்கான பவரை கொடுக்குறாங்க. இந்த பவருக்கான அங்கீகாரத்தை வாங்கி வழங்கி கொடுத்தது யார் அப்படின்னா ஜெர்மனியினுடைய வருங்கால சான்சலர் என்று சொல்லப்பட்டு கடைசியில் அவர் தோல்வியை உற்ற ஃப்ரைட் ரிஷ்மேன் அவர்கள் இன்னும் அவர் வந்து எதுலையுமே இல்லை. இப்போ அடுத்த அதிபர் சான்சலராகவும் வந்து உட்காரல. இப்போ அவர் அவர் என்ன பண்ணுறாரு, எங்ககிட்ட இருக்கக்கூடிய ஸ்ட்ரோம் ஷேடோவை நாங்கள் கொடுக்குறோம், நூறுலேருந்து நூற்றி ஐம்பது சாரி ஸ்ட்ரோம் ஷேடோவில் டவுரஸ் டவுரஸ் குரூஸ் மிசைல்ஸை வந்து நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இப்போ உக்ரைனுக்கு வழங்கப்படுகிற அதிகாரங்கள் என்ன அப்படின்னா, யூகே ஸ்ட்ரோம் ஷேடோ, அதாவது ஸ்கேல் பிஜி அப்படின்னு சொல்லுவாங்க, இரநூத்தி ஐம்பதுலேருந்து ஐநூற்றி அறுபது கிலோமீட்டர் வரைக்கும் சுமந்து சென்று தாக்கல் நடத்தக்கூடியது. குறிப்பாக இது வந்து கருங்கடல் பகுதியில் தாக்கல் நடத்தி வெற்றி பெற்றிருக்கிறது. சோஹர் பிரிட்ஜை வந்து தாக்கல் நடத்த போகிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து ஏடிஏசிஎம்எஸ் வந்து அதனுடைய நூற்றி அறுபத்தஞ்சிலேருந்து முந்நூறு கிலோமீட்டர் ஹெச்எம்இஆர்எஸ்ல பொருத்தி எம் டூ செவன் ஜீரோவில் பொருத்தி தாக்கல் நடத்தக்கூடியதுன்றாங்க. அடுத்து ஜெர்மனுடைய டவுரஸ் அது வந்து ஐநூறு கிலோமீட்டருக்கு மேலே தாக்கல் நடத்தும், அதை கொடுக்குறாங்க. அப்புறம் ஜிஎல்எஸ்பிபி நூற்றம்பது கிலோமீட்டர் வரைக்கும் small diameter bomb. Antiship missiles Harpoon Neptune வந்து இவங்க அமெரிக்கா வந்து வெஸ்டர்ன் சப்ளையோட கொடுக்குறாங்க. இவங்களும் உக்ரைனும் வந்து வைத்திருக்காங்க. ஸோ அப்புறம் எஃப் சிக்ஸ்டீன் ப்ளஸ் இன்டகிரேட்டட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இவ்வளோ அளவுக்கு என்ன எல்லாம் எதனால் காரணம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக ரஷ்யா வந்து பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்கன்ற அடிப்படையில் சொல்கிறாங்க. அதனால் மேக்ரான் அவர்களும் இறுதி எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ தலைவர் ரியலைஸ் பண்ணுவதற்கு, அதாவது ட்ரம்ப் அவர்கள் நம்ம தவறான பாதைக்கு சென்று விட்டோமோ, புட்டின் அவர்களுக்கு நம்ம ஆதரவு அளித்து விட்டோமோ என்று ரியலைஸ் பண்ணுவதற்காக இப்படி ஒரு சொல்லிட்டாங்கன்றாங்க. பட் காலையிலே மனுஷன் டென்ஷனாகி ஒரு ரிப்ளை கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி தான் சும்மா நீங்கள் ஆரம்பித்த கதைக்கு என்னை வந்து பலிகடாவாக்காதீங்க. இந்த போரை ஆரம்பித்தது யார்? புட்டின், ஜெலன்ஸ்கி, பைடன். நான் நிறுத்த வர என்னைய போயிட்டு நீங்கள் அவங்கள புரிஞ்சுக்கோங்க இவங்கள புரிஞ்சுக்கோங்க அப்படின்னா I don't care அப்படின்ற மாதிரிலாம் அவர் ஏற்கனவே சொல்லிட்டார். அவர் ஒரு மார்க்கமாக தான் இருப்பார். அவர் அவர்கிட்ட போயிட்டு மறுபடியும் மறுபடியும் புரிஞ்சுக்கோங்க. அது பத்திரிகைகளும் சும்மா இல்லைங்க, ஆள் ஆளுக்கு ஒரு கதையை எப்பயாவது புட்டின் புரிஞ்சிருப்பாரு, இல்லை ரஷ்யாவுடைய வீக்னஸை பயன்படுத்துவாரா அப்படி இப்படின்னு போட்டு எழுதி தள்ளிட்டு இருக்காங்க. கடைசியில் அவர் வெகுண்டு இழப்புறார் ஒரு கட்டத்தில். ஏற்கனவே அவரே என் பேச்சுக்கு மரியாதை இல்லையே அப்படின்ட்டு ஒரு புலம்பல் இருக்கிறாரு. அதனால் இப்போதைக்கு ஒரு ஒரே கதை என்னன்னா, அவர் பேச்சுக்கு மரியாதை கொடுத்த ஒரு நாடு இந்தியா பாகிஸ்தான் தான்ற அடிப்படையில் அவர் பேசிட்டு இருக்கிறாரு. எங்கே போனாலும் இன்னைக்கு கூட தான் பேசுகிறாரு. அந்த கோல்ஃப் விளையாடும் போது அந்த சனி ஞாயிறு கோல்ஃப் விளையாட போவார் எப்போவுமே அவர். அப்போ கூட நாலஞ்சு நண்பர்கள் வந்து பேசிப்பாங்கல்ல சுற்றி, அவங்ககிட்ட கூட பேசின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருப்பார்ல, இந்த மாதிரி தான் வாணிகத்தை நிறுத்துறேன்னு சொன்னேன், ரெண்டு பேரும் போர் நிறுத்திட்டாங்கன்னு கண்டிப்பாக அவர் இந்த கோல்ஃப் விளையாடும் போது கூட சொல்லிட்டு சிரிப்பார். அதை கூட ஏதாவது காஃபி கடையில் இப்போ நண்பர்கள் வட்டாரத்தில் கூட இதெல்லாம் சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருப்பார்ல இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தை பற்றி. பட் ஆனால் அங்கே அவருக்கு பப்பிசேமாக போயிடுச்சு. எங்கே அவர் சொன்னதை விட ட்ரிபிள் மடங்காக தாக்கல் நடந்திருக்கிறதுனால அது பப்பிசேமாக போயிடுச்சு அவர். ஸோ பார்க்கலாம், இனி நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே ரொம்ப ஒரு முக்கியமான நிகழ்வுகள். இனி அமைதியை நோக்கி செல்லுமா பேச்சுவார்த்தை அப்படின்றது பெருசு பெரிய டவுட்டாக இருக்குங்க.
ஏன்னா ரஷ்யா எடுக்கிற அடுத்தடுத்த முடிவுகள்லாம் வந்து வேறு லெவலில் இருக்குது. மேபி நாளையோ நாளை மறுநாளோ கிட்டத்தட்ட தெரிய போகுது. பெரிய தாக்குதல் நிகழ்த்த போகிறாங்க, இன்றைய விட அதிகமான தாக்குதல் நிகழ்த்த போகிறாங்கன்றது நம்மளுக்கு கண்கூடாக தெரிகிறது. ஸோ பார்க்கலாம். அடுத்து நம்ம இஸ்ரேல்கிட்ட போனோம் அப்படின்னா, இன்னைக்கு திடீர்னு ராய்டர்ஸ் பத்திரிக்கை வந்து ஹமாஸ் ஒத்துக்கிட்டாங்க ஒரு எழுபது நாள் சீஸ்பயருக்காக. ஃபஸ்ட்டு ஒரு பத்து பேர் அஞ்சு அஞ்சு பேராக வெளியிடுறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் இஸ்ரேல் சார்பாக பேசுவதற்காக விக்ஸப் விக்ஸப்னு சொல்லிட்டு அமெரிக்கா சார்பாக அனுப்பியிருந்தாங்க. பட் அவரே ரிஜெக்ட் பண்ணிட்டார், வாய்ப்புகளே இல்லைன்ட்டு. இதுக்கப்புறம் இந்த பிரித்து பிரித்து அனுப்புறதுலாம் ஏற்றுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். I think அஞ்சு பேர் பத்து பேர் பதினஞ்சு பேர்லாம் கொடுத்தா அனுப்பிச்சா ஒரே டைம் அனுப்புங்க, இல்லைன்னா நாங்கள் பார்த்துக்குறோன்ற மாதிரி தான் தொடர்ந்து தாக்கல் நிகழ்த்திட்டு இருக்காங்க. அதை பற்றி நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கான தாக்குதல் அங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரே ஆப்ஷன் இப்போ என்ன அப்படின்னா, ஹமாஸுக்கு வந்து பிணைய கைதிகளை விடுவிக்கிற ஆப்ஷன் மட்டும்தான் கொடுக்குறாங்க இஸ்ரேல். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க தாக்குதலை நியாயப்படுத்துகிறாங்க. ஏன்னா இங்கே பிணைய கைதிகள் உங்ககிட்ட இருக்காங்க, அது வரைக்கும் நாங்கள் தாக்கல் நிகழ்த்தி தான் தீருவோம் அப்படின்னு தரப்பில் இஸ்ரேல் தரப்பில் அவங்க தரப்பை நியாயப்படுத்துகிறாங்க. அது ஹமாஸ் தரப்புல விளக்கம் கொடுக்க வேண்டிய ஒரு சமயம். இவங்க இன்னும் அஞ்சு பேர் ஆறு பேர் ஏழு பேர் அப்படின்னா ஒரு நாளைக்கு இன்னும் குறைஞ்சது எனக்கு இது ஐம்பதுலேருந்து அறுபது பேர் பக்கம் தாக்கல் நடத்தி கொண்டே தாங்கிறாங்க. இவங்க வெடிக்க இன்னும் கொஞ்ச நாள் போச்சு அப்படின்னா அது ஹமாஸுக்கு பெரிய ட்ரபிளாக அமையுன்னு தான் தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கான தாக்குதல் அந்த இடத்துல இருக்குது. அதே போல் பாலஸ்தீனத்துக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியும் கூட. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஜெனீவாவில் முதல் முறையாக பாலஸ்தீனத்தினுடைய கொடி வந்து பறக்க விடப்பட்டிருக்கிறது. அது மெயின் காரணம் என்ன அப்படின்னா, அமெரிக்காவுடைய ப்ரெசன்ஸ் பெரிய அளவுக்கு அங்கே குறையுது. அந்த ப்ரெசன்ஸை வந்து சீனா ஃபுல்ஃபில் பண்ணுறாங்க. சீனா இந்த இடத்துல ஓடி வரும்போது எப்பவுமே இஸ்ரேலுக்கு எதிராகவும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான நிலைப்பாடு எப்பவுமே சீனா எடுப்பாங்க. அதன் அடிப்படையில் கூட அந்த கொடியை வந்து வைக்க சொல்லியிருக்காங்க. அது மிகப்பெரிய ஒரு வெற்றின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து அந்த தாக்குதல் எல்லாம் தாண்டி இப்போ செங்கடல் பகுதியில் நான் நேற்று உங்ககிட்ட என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, அமெரிக்காவுடைய போர்க்கப்பல், சார் அமெரிக்கா இல்லை, இங்கிலாந்தினுடைய போர்க்கப்பல் அந்த இடத்துல வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தானே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ பாருங்கள், திடீர்னு இல்லை இல்லை ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சில நாடுகள் அந்த இடத்துல வராங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது அமெரிக்கா கிளம்பிட்டாங்க, பட் ஆனால் ஐரோப்பா நின்று ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்த போகிறாங்களா அப்படின்ற இன்னொரு ஆங்கிள்லையும் பார்க்குறாங்க. இதை ஏன் நம்ம எப்படி பார்க்க முடியும்னா, இப்போ அமெரிக்கா இத்தனை நாள் வந்து நின்று தடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ எக்கேடு கெட்டு போனால் எங்களுக்கு என்ன, யார் நாடு யார் நாட்டு எங்கேயோ வர நாடுகளுடைய கப்பல் மீது தாக்கல் நடத்தினா நாங்கள் ஏன் பாதுகாப்பு கொடுக்கணும், ஆகிற செலவெல்லாம் யார் பார்த்துக்கிறது? ஏற்கனவே ட்ரம்ப்பு அவர் கண்ணு முன்னாடி ஒரு கொசு பறந்தா கூட அதில் ஏதாவது கொழுப்பு தேருமா, அதை வடிகட்டி விற்று போடலாமான்னு பார்க்குற ஆள் அவர். அவர் போயிட்டு எத்தனை நாள் தான் பொது சிந்தனையோட அவதிகள் மீது தாக்கல் நடத்துவார்? யார் அந்த செலவெல்லாம் யார் தலையில் எழுதுறது? அதனால தேவைன்னா இஸ்ரேல் தாக்கல் நடத்திக்கிறான்னு கிளம்பி போயிட்டாங்க போல. இப்போ அதனால இப்போ ஐரோப்பாவுடைய ஒரு கப்பல் கூட கிளம்பி போறதில்லை. ஏன்னா ஏற்கனவே யூகே மீது எமினி அவதிகள் ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்காங்க. ஐயா யூகே அவர்களே, நீங்கள் தான் அமெரிக்கா அடுத்து தாக்கல் நடத்தினீங்களா உங்களை வகுந்து உங்களை வகுந்துருப்ப வகுந்துருவேன் அப்படின்ற மாதிரிலாம் மிரட்டிட்டு இருந்தாங்க. இப்போ அதனால் இப்போ ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் ஒரு சில போர்க்கப்பல்கள் கொண்டு வந்து நிறுத்ததா சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், இன்னும் ரெண்டு மூணு நாள் அங்கே இருக்கக்கூடிய டீட்டெயில் வந்து கிடைச்சிடும். ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் மூன்று விஷயத்தை நம்ம பேசிடலாம். ஒன்று, இந்தியா இஸ்ரேலுடைய அக்ரிமெண்ட் பதினேழு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு பில்லியன் அளவுக்கான ஆயுதங்களை எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் இஸ்ரேலுக்கு. அதாவது ராக்கெட் லான்ச்சர்ஸ் முந்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடிய ராக்கெட் லான்ச்சர்ஸ் அவனோட டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட்டில் முதல் முறையாக இஸ்ரேலுக்கு வந்து எக்ஸ் ஏற்றுமதி பண்ணுறாங்க. அது குறிப்பாக இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க அப்படின்னும் போது அமெரிக்காவுக்கு அடுத்தது ஆயுதங்கள் வெளிப்படையாக கொடுக்கறது இந்தியா அப்படின்றதுலேயும் இந்த இடத்துல நம்மளால் சொல்ல முடியும். மற்ற நாடுகள் கொடுத்தாலும் மறைமுகமாக அப்படி பெட்ஷீட்டு போத்திக்கிட்டு போர்வையை போத்திக்கிட்டு சைடில் கொடுப்பாங்க. பட் வெளிப்படையாக அந்த டிஃபென்ஸ் டீலை வந்து இந்தியா வந்து ஒத்து வெளிப்படையாக வந்து இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று. இரண்டாவது, ட்ரம்ப் அவர்கள் வந்து குறிப்பிட்ட யூனிவர்சிட்டின்னு சொல்லலை, ஆனால் ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கு அடுத்தடுத்து தடைகள் போடுறாங்க இல்லையா? அதனால் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எந்த யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் தேவையில்லாமல் எங்கள் ரெண்டு பில்லியன்லேருந்து மூணு பில்லியன் ஃபண்டு வந்து நாங்கள் ஒதுக்குறோம். ஆனால் அது எல்லாமே எங்கள் மாணவர்கள் இல்லாமல் எங்கேயோ இருக்கிற வெளிநாட்டு மாணவர்கள் பயன்பெறுவதற்காக நாங்கள் ஏன் ஒதுக்கணும், what a Crazy திங்ஸ்ன்ற மாதிரிலாம் வந்து போட்டிருக்காங்க. அடுத்து நம்ம பொருளாதாரத்தில் மூன்றாவது இடத்துக்கு வந்தாலும் அடுத்த இடத்துக்கு நான்காவது இடம் ஐந்தாம் இடத்துக்கான வித்தியாசங்கள் பாருங்கள். அமெரிக்கா வந்து முப்பது புள்ளி ஐம்பத்தோரு ட்ரில்லியன் அளவுக்கு மொத மொத பிளேஸில் இருக்காங்க. இரண்டாவது சீனா பத்தொன்பது புள்ளி இருபத்தி மூணு ட்ரில்லியன் அளவுக்கு இருக்காங்க பொருளாதாரம். ஜெர்மனி நாலு புள்ளி எழுபத்தி நாலு ட்ரில்லியன், இந்தியாவும் ஜப்பானும் நாலு புள்ளி பத்தொம்போது. அப்போ நம்மளுக்கும் சீனாவுக்கும் எவ்வளோ வித்தியாசம் வருது? அவங்க பத்தொம்பது புள்ளி இருபத்தி மூணு, நம்ம நாலு புள்ளி பத்தொம்பது ட்ரில்லியன். அதனால தான் நான் எப்பவுமே இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தின் போது கூட சொன்னேன், நான் என்னதான் பெரிய அளவுக்கு மனக்கசப்பெல்லாம் இருந்தாலும் நம்ம சீனா மீது எடுத்தவங்க ஊத்துன்ற முடிவுகள்லாம் அவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியாது. பாகிஸ்தான் எடுக்கிற அளவு பாகிஸ்தான் மீது எடுக்கிற அளவுக்கு நம்ம சீனா மீது எடுக்க முடியாது. காரணம் என்னென்னா அந்த வித்தியாசங்கள் நம்ம இன்னும் இருபது முப்பது வருஷம் கடந்தால் தான் நம்ம இந்த நிலையை அடைய முடியுன்ற தகவலோட முடிக்கிறேன் நான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.